அதே மாதிரி வந்து இது பாருங்க, இது எப்படி திருமணம், பிறப்பு, இறப்பு முதலிய வாழ்வியல் நிகழ்வுகளை தமிழிலேயே நடத்த வேண்டும், தமிழர்களை கொண்டு நடத்த வேண்டும். நீங்கள் திருமணம் நடத்துகிறதா இருந்தால், திருமணமாக இருந்தாலும் சரி, பிறப்பாக இருந்தாலும் சரி, இறப்பாக இருந்தாலும் சரி, திருமணம்னா இஸ்லாமிய திருமணம்னா இஸ்லாத்திற்குன்னு சில ஒழுங்குகள் இருக்கும். கிறிஸ் கிறிஸ்தவர்கள்னா அவங்க திருமணத்துக்கு சில ஒழுங்குகள். அவை திருமணம் என்று சொன்னால் முஸ்லீம்களுக்கு சில சில முறைகள் வைத்திருப்பார்கள், கிறிஸ்தவர்களுக்கு சில முறைகளை வைத்திருப்பார்கள். அதன்படி தான் அவங்க திருமணம் நடத்துவாங்க. அப்போ திருமணம், பிறப்பு, இறப்பு முதலிய வாழ்வியல் நிகழ்வுகளை, இது மட்டுமில்லையா, இது மாதிரி வாழ்வியல் நிகழ்வு எல்லாத்தையுமே தமிழிலேயே நடத்த வேண்டும், தமிழர்களை கொண்டே நடத்த வேண்டும். அப்போ நாம் தமிழரில் ஒருத்தன் வந்தான்னு சொன்னால், ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் அவன் வீட்டு கல்யாணத்தை வந்து முஸ்லீம் முறைப்படி நடத்தக்கூடாது, அவனுடைய இறப்பு விஷயங்களை முஸ்லீம் முறைப்படி நடத்தக்கூடாதுன்னு பகிரங்கமாக எழுதி வச்சிருக்கிறான். இது எழுதி வச்சது ஒரு சடங்காக தான் வச்சிருக்கானான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் சடங்காக எழுதலை, ஒரு கல்யாணத்தை இவன் நின்று நடத்தி வைக்கிறான். பாருங்க, ஒரு முஸ்லீம்ங்கிற பெயர் தாங்கி கல்யாணம் நடத்தி வைக்கிறான். அது பாருங்க,
முதல் தமிழ்ச் சங்கத்தின் தலைவன் ஆதிப்பாட்டன் சிவனை வணங்கி குறிஞ்சி நில தலைவன் முப்பாட்டன் முருகனின் துணையோடு ஆறுபடை கட்டி எம் இனம் காத்த எங்கள் தலைவன் மேதகு வே பிரபாகரன் அவர்களின் ஆசியோடும் எனது குடும்பத்தின் மூத்த அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் வாழ்த்துக்களோடும் முகமது இஸ்மாயில் சகிலாபானு அவர்களின் மகனாகிய சதாம் ஹுசேன் ஆகிய நான் ஆதிமூல மகேஸ்வரி அவர்களின் மகளாகிய துர்கா தேவி அவர்களை எனது வாழ்வின் நல்லறை வாழ்க்கை துணையாக ஏற்கிறேன். இனி எனது வாழ்வில் ஏற்படும் சுக துக்கங்கள் அனைத்திலும் சமமாக மதித்து பெண் உரிமையை போற்றுவேன் என்றும் உங்கள் மீது குறையாத காதலும் மாறாத பேரன்பும் கள்ளமில்லா பாசமும் கொண்டிருப்பேன் என்றும் நான் என் உயிருக்கு மேலாக நேசிக்கும் தமிழ் மொழியின் மீதும் என் தமிழ் அன்னையின் மீதும் உறுதியிட்டு கூறுகிறேன். கூடியிருப்போர் முன்னிலையில் உங்களை எனது வாழ்க்கை துணையாக ஏற்கிறேன்.
அதாவது சதாம் ஹுசேன்கிற ஒரு முஸ்லீம் பெயர் தாங்கியுடைய கல்யாணம் சீமான் நின்று நடத்தி வைக்கிறான். அந்த கல்யாணத்தில் முருகனை வழிபட்டுன்னு அதை படிக்கிறான். திருமண ஒப்பந்தத்தில் என்ன வருது? முருகனை வழிபட்டு விட்டு இந்த திருமணம் செய்கிறோம், பிரபாகரன் சீமானுடைய ஆசையோடு இதை வந்து நடத்துகிறோம் என்று சொல்லுகிறான். அதை நடத்தி வச்சவன் சீமான். அப்பதான் இது மத அடையாளம், திருமணம்லாம் எப்படி நடத்த வழங்குதா, திருமணமெல்லாம் எப்படி நடத்தணும் அப்படிங்கிற சும்மா எழுதி வைக்கல. எவன் மாற்றானோ அவன்கிட்ட நடைமுறைப்படுத்திடுறது. அறகுறை நம்பிக்கையில் இருந்தாலும் நம்ம சந்தேகத்தில் வச்சுருப்பாங்கல்ல, இல்லை நான் உங்களுக்கு எதிரில் நீங்கள் நடத்திக்கிறங்க அப்படின்னு சிலர் விஷயத்தில் விட்டுருவாங்க. சிலர் விஷயத்தில் தனி தனிப்பட்ட முறையில் மண்டையை கழுவி கழுவி நம்ம இதெல்லாம் விட்டுறணும், நம்ம தனி ஒரு தனி திருமணத்துக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு அழைத்து சில பேரை இப்படி திருமணம் செய்ய வச்சும் இருக்கிறான். சும்மா எதை ஏ ஏட்டில் எழுதி வச்சான்னு கிடையாது, இது மாதிரி எழுதி வச்சிருக்கிறான். அது மாத்திரம் இல்லாமல் இந்த இறப்பு சம்பந்தமாக அந்த இயக்கத்தில் ஒரு சாவுள்ளமேந்து ஒருத்தன் இருந்தான்.
நாகப்பட்டினத்தை சேர்ந்தவன். இந்த சாகுல் ஹமீதுங்கிறவன் யாருன்னு கேட்டால், அவன் நான் முஸ்லீமே இல்லைன்னு பகிரங்கமாக இந்த கட்சியில் சீமானுக்கு ரொம்ப வேண்டிய லெஃப்ட்டு ரைட்டுமா இருந்த ஒருத்தன். அவன் என்ன செய்கிறான்னு கேட்டால், என்னை முஸ்லீம்னு சொல்ல வெறுக்கிறேன், என்னை யாராவது முஸ்லீம்னு சொன்னீங்கன்னா நான் வந்து வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீர தமிழர் மதத்தை தழுவுனவன் யாருன்னு கேட்டால் அவன் சாகுல் ஹமீதுங்கிறவன்.
என்றைக்கு நான் தமிழ் தேசிய அரசியலில் ஏறத்தாழ நாற்பது ஆண்டு காலமாக இருக்கிறேன். நான் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த மண்ணின் நான் சாகுல் ஹமீது பேசுகிறேன், என்னை இஸ்லாமியனாகவே பார்ப்பதை நான் வெறுக்கிறேன். இஸ்லாமியனாகவே பார்ப்பதை நான் வெறுக்கிறேன். இஸ்லாமியனாகவே பார்ப்பதை நான் வெறுக்கிறேன்.
இஸ்லாமியனா பார்க்கறத வெறுக்கிறேங்கிறான். இஸ்லாமியன் என்று யார் என்னை சொல்லாதீங்க, நான் முஸ்லீம் இல்லை. அப்போ நாம் தமிழரில் வந்து முஸ்லீம் இல்லைன்னு டிக்ளேர் பண்ண வைப்பது தான் இவனுடைய கொள்கைன்னு ஆயிடுச்சா. இவன் இவன் வந்து கொரோனாவில் மண்டையை போட்டான். கொரோனாவில் இறந்த பிறகு அவனுக்கு வந்து என்ன செய்யுதுன்னு கேட்டால், இறுதி சடங்கு ஜனாசா தொழுகை நடத்தணும்ல, மா மார்க்கப்படி தொழுகையெல்லாம் நடத்தணும்ல, அது நடத்தாமல் என்ன செய்கிறாங்கன்னா நாம் தமிழர் மதத்தின் பிரகாரம் சடங்கு நடத்துகிறாங்க. இவன் யாருன்னு கேட்டால், ஒரு ஒரு புர்கா போட்டு ஒரு பொம்பளையை கொண்டாந்து காட்டுவான்ல பக்கத்தில் நிற்கிற மாதிரி பல்ல காட்டிக்கிட்டு, அவளுடைய அப்பன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய வெளியேறிய சாகுல் ஹமீது என்பவனுடைய மகளைத்தான் முஸ்லீம்கள் எனக்கு ஆதரவாக இருக்கான்னு காட்டுறதுக்காக வேண்டிய ஒரு பொண்ணு நின்றுட்டே இருக்கும் பாருங்க பக்கத்தில், அது அதனுடைய அப்பன் தான் இது. சாகுல் ஹமீது என்பவனுக்கு வந்து இறுதி சடங்கு நடக்குது. அதாவது ஜனாசா தொழுகை. முஸ்லீம்களை உங்களை எங்கே கொண்டு போறான்னு பாருங்க, இதுதான் சாகுல் ஹமீது இறுதி சடங்கு.
தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம், வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க,
நம் மொழி காக்க, இனம் காக்க,
நம் மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் இந்த மாவீரர்கள் அனைவருக்கும்
நம் மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் இந்த மாவீரர்கள் அனைவருக்கும்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடுமே தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேல் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டியெழுப்போம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம்
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய போராளி,
தமிழ் தேசிய போராளி,
தமிழ் முழக்கம் சாகுல் அமீதுக்கு,
தமிழ் முழக்கம் சாகுல் அமீதுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய போராளி,
தமிழ் தேசிய போராளி,
தமிழ் முழக்கம் சாகுல் அமீதுக்கு,
தமிழ் முழக்கம் சாகுல் அமீதுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
இப்போ இதில் வந்து சீ சீமானும் அதில் இருக்கிறான். சீமான் இருந்து ஜமாத்தார்கள் வரல, யாரும் வரல, முஸ்லீம்கள் முஸ்லீம் இஸ்லாமிய எந்த ஒரு ஒரு காரியமும் நடக்கவே இல்லை. பைலாவில் எழுதியிருக்கானா, கரெக்டாக செய்கிறானா? எவன் வந்து இவங்களை நம்பி முழுசாக போனானோ அவனையெல்லாம் வந்து மதம் மாற்றி நிரந்தர நரகத்துக்கு கொல்லிக்கட்டையாக மாற்றக்கூடிய வகையில் கொண்டு செல்வதுதான் இதனுடைய நோக்கம் என்பதற்கு இது ஒரு ஆதாரம். இவனை எவனா இருந்தான்னு சொன்னால் உங்கள் வீட்டில் யாராவது இறந்தாங்கன்னா அவனுக்கு இந்த கதி தான், நல்லா விளங்கிருங்க. பிளான் பண்ணி என்ன செய்கிறான்னா முஸ்லீம்கிட்ட நடிப்பானுவ, அது நீங்கள் இஸ்லாத்தில் விட்டுறாதேம்மா சில ஆட்கள்கிட்ட. ஏன்னு அவன் முழுசாக கவர் ஆகலை. கவர் ஆயிட்டான்னு சொன்னால் என்ன செய்யறது? நீ டிக்ளேர் பண்ணு, அது செஞ்சுக்கணும்னு சதாம் ஹுசேன் மாதிரி இந்த சாவுல மீது மாதிரியான ஆட்கள்லாம் அதில் இருக்கிற ஒரு காட்சியை பார்க்குறோம்.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
உங்களுடைய பெயர்?
எனது பெயர் ஓம் முருகா, ஐம்பத்தி எட்டு வயது, தமிழர் தேசியம் நாம் தமிழர் கட்சி, சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதி தலைவர். எனது அலைபேசி எண் எண்பது ஐம்பத்தாறு எட்டு எட்டு இருபத்தி மூணு எட்டு எட்டு.
உங்களுடைய இயற்பெயர், உங்க தாய் தகப்பன் வைத்த பெயர்?
எனது தாய் தகப்பன் வைத்த பெயர் ஜாகிர் ஹுசேன்.
ஜாகிர் ஹுசேன் ஓம் முருகாவாக தன்னுடைய பெயரை மாற்றுவதற்கான காரணம் என்ன?
அந்நிய மொழியாகிய அரபியில் ஜாகிர் ஹுசேன் என்றால் மலரை போன்று அழகானவர். அதே போன்று ஓம் முருகா என்றால் அழகு என்ற அர்த்தம். அதை மொழிபெயர்த்து வைத்திருக்கிறோம். தொழுகை பள்ளியில போய் கேட்டு தான் வந்திருக்கிறோம். தொழுகை பள்ளியில போய் அரபி பேரரசை கேட்டு தான் வச்சிருக்கிறோம். இஸ்லாம் மார்க்கத்தில் எந்த பேரும் வைக்கலாம். ஓம் முருகா என்பது என்னுடைய அப்பனுக்கு அப்பன் என் முப்பாட்ட பேர்ல வச்சிருக்கிறேன். அது ஓம் முருகா என்பது அவர் மனிதனை படைத்த இறைவன் கிடையாது, ஒரு அரசன், நம்முடைய முன்னோர்கள் அதை ஞாபகம் வச்சிருக்கோம். இஸ்லாம் மார்க்கத்தில் எந்த பெயர்களும் வைக்கலாம் அப்படின்னு இஸ்லாம் மார்க்கமே சொல்லுது.
இஸ்லாம் மதத்தில் எந்த பேரும் வைக்கலாமா? இந்த கிறுக்கு பையன் இஸ்லாம் மதத்தில் எந்த பேரும் வைக்கலாம். ஓ ஜாகிர் ஹுசேனுக்கு தமிழ் வந்து ஓம் முருகான்னு என்ன செய்கிறான்? இவனை மண்டையை கழுவி இவனை சொல்ல வச்சு துண்டை போட்டுவிட்டு பேச வச்சிருக்கான். அப்போ எந்த மாதிரி ஆட்க முஸ்லீம்னு போய் சேர்ந்தீன்னு சொன்னால் உன்னை வாட்ச் பண்ணுவான், இவன் சுதாரிப்பா இருப்பான், இஸ்லாத்தை விட மாட்டான்னு சொன்னால் உனக்கு த உனக்கு சொல்லக்கூடிய போதனை வேறையாக இருக்கும். இவன் வந்து எழுந்துருவான் தமிழ்னு சொன்னால் மா மாற்றிடலாம் இவனை அப்படின்னு சொன்னால் உனக்குள்ள ஜனாசா தொழுகை இப்படி தான். உன்னுடைய உனக்கு பேர் ஓம் முருகா தான்.
வீரத்தமிழர் முன்னணின்னு இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சிக்குள்ள முருகனை வழிபடுவதற்கு என்று ஒரு உள் அமைப்பு வீரத்தமிழர் முன்னணின்னு ஒன்று ஆரம்பிக்கிறான். அந்த வீரத்தமிழர் முன்னணியின் சார்பாக பல வழிபாடுகள் நடத்தப்படுகிறது, பல உறுதிமொழிகள் எடுக்கப்படுகிறது. அந்த உறுதிமொழிகளில் அந்த ஹுமாயூன் கபீர்னு பேரை வச்சுட்டு திரியிறான்ல, அவன் அதில் இருக்கிறான்.
வீறு கொண்டு எழுவோம், வெற்றி கண்டு மகிழ்வோம். இயற்கை எங்கள் வழிபாடு, மூத்தோர் எங்கள் தெய்வங்கள். இயற்கை எங்கள் வழிபாடு, மூத்தோர் எங்கள் தெய்வங்கள். இயற்கை எங்கள் வழிபாடு, மூத்தோர் எங்கள் தெய்வங்கள்.